வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். இளைஞர்களை போதைப் பொருட்களால் பாழாக்க நினைக்கின்றது ஸ்டாலின் குடும்பம். நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் ஓசூரில் வலியுறுத்தல். போதைப் பொருட்கள் மூலம் கிடைக்கும் ஆதாயத்தில் பிழைக்கக்கூடிய எந்த ஒரு குடும்பமும் வாழ்ந்தது இல்லை. முதல்வரின் குடும்பத்திற்கு உதயசூரியன் உதிக்கிறதோ இல்லையோ தமிழகத்தில் உதிக்கக்கூடாது என்று ஓசூரில் நடந்த பாஜக பிரசார பொதுக்கூட்டத்தில் மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் பேசினார். மேலும் போதைப் பொருட்களை இறக்குமதி செய்து இளைஞர்களின் வாழ்க்கையை முழுவதுமாக பாழாக்க நினைக்கும் முதல்வரின் குடும்பத்தை நாம் மீண்டும் ஒரு முறை தேர்ந்தெடுக்கக்கூடாது என்று அவர் கூறினார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் ராம்நகர் அண்ணா சிலை அருகில் பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர் நரசிம்மனை ஆதரித்து நடந்த பிரச்சார பொதுக்கூட்டத்தில் மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் கலந்து கொண்டு பேசியதாவது: எதிர்க்கட்சியாக உள்ள காங்கிரஸ் மற்றும் திமுகவை சேர்ந்த மக்களவை உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்தில் கிருஷ்ணகிரி மற்றும் ஓசூரை பற்றி எந்த விஷயங்களையும் பற்றி கேள்வி எழுப்பினார் என்பது ஒரு பெரிய கேள்விக்குறியாக. மத்தியில் ஆட்சியில் இருக்கும் பாஜக எத்தனையோ எதிர்க்கட்சிகள் உள்ள மாநிலங்களில் கூட பலவிதமான திட்டங்களை கொண்டு வந்து மக்களுக்கு நல்லது செய்துள்ளது. உதாரணமாக பிஎம்ஏ முத்ரா யோஜனா திட்டம் ஏழை எளிய மக்களுக்கு எந்த ஓர் ஆவணங்களும் இன்றி பிரதமர் மோடி கியாரண்ட் கொடுத்து குறைந்த வட்டியில் கடன் உதவி வழங்கினார். நாடு முழுவதும் 27 லட்சம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இந்த திட்டம் 47 கோடி மக்களுக்கு சென்றுள்ளது. அதேபோன்று கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மட்டும் 5427 கோடி கடன் வழங்கப்பட்டுள்ளது. மேலும் கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கு மத்திய அரசு எண்ணற்ற திட்டங்கள் செய்துள்ளது. பிரதமர் மோடி மழை காலத்திலும் குளிர்காலத்திலும் வந்து செல்லும் பறவை போல வந்து செல்வதாக தமிழக முதல்வர் கூறுகிறார். மைக்ரோட் போர்ட் என்ற வார்த்தையை தவறு. நாட்டில் உள்ள யாரும் எங்கு வேண்டுமானாலும் செல்லலாம். ஆனால் தமிழகத்திற்கு பிரதமர் வந்து சென்றால் மைக்ரேட் போர்ட்ஸ் என்று சொல்கிற அளவுக்கு நமது முதல்வரின் நிலைமை உள்ளது. தமிழகத்திற்கு பிரதமர் ஒவ்வொரு முறையும் வந்து போகும்போது பல திட்டங்களை கொண்டு வந்துள்ளார். ஆனால் பிரதமருக்கு கருப்பு கொடி காட்டி திரும்பி போ என்று சொல்கிற அவர்கள் மாவட்டத்தின் தொழில் வளர்ச்சி என வரும்போது கலெக்ஷனுக்கு மட்டும் வருகிறார்கள். தமிழகத்தில் மதுவை கொண்டு வந்தால் குடிப்பழக்கத்தினால் எத்தனையோ குடும்பங்கள் கஷ்டப்படுகின்றன. இம்மாநிலத்தில் மக்களை குடிப்பழக்கத்தில் இருந்து மீட்டு நல்ல வேலைவாய்ப்பு கொடுக்க வேண்டும் என நாங்கள் நினைக்கிறோம். முதல்வர் குடும்பம் வாழ வேண்டும் என்பதற்காக போதைப் பொருட்களை இறக்குமதி செய்து இளைஞர்களின் வாழ்க்கையை முழுவதுமாக பாழாக்க நினைக்கும் முதல்வரின் குடும்பத்தை நாம் மீண்டும் ஒரு முறை தேர்ந்தெடுக்கக்கூடாது என்று கேட்டுக்கொள்கிறேன். போதைப் பொருட்கள் கடத்தல் வழங்கல் கைதான ஜாஃபர் சாதிக் அந்த குடும்பத்துடன் நேரடி தொடர்பு வைத்துள்ளார் என்பதற்கு பல ஆதாரங்கள் உள்ளன. போதைப் பொருட்கள் மூலமாக கோடி கோடியாக சம்பாதித்து தனது குடும்பம் வாழ வேண்டும் என நினைக்கிறார்கள். போதைப் பொருட்கள் மூலம் வரக்கூடிய ஆதாயத்தில் பிழைக்கக்கூடிய எந்த குடும்பமும் வாழ்ந்தது இல்லை. பிறரின் வாழ்க்கையை கொடுத்து அதன் மூலம் வரக்கூடிய ஆதாயம் தமிழகத்திற்கு வேண்டாம், வேண்டாம், எந்த குடும்பத்திற்கும் வேண்டாம். போதைப் பொருட்கள் மூலமாக ஆதாயம் வைத்துக்கொண்டு அரசியல் செய்யக்கூடிய குடும்பத்தை இந்த தேர்தலில் நாம் நிராகரித்து தோற்கடிக்க வேண்டும். உதயசூரியன் அவர்களது குடும்பத்துக்கு உதிக்கிறதோ இல்லையோ தமிழகத்துக்கு உதிக்கக்கூடாது. கிராம பகுதிகளில் உள்ள விவசாயிகளின் வாழ்வுக்கு மாறாக வேண்டுமென்றால் மோடி மீண்டும் பிரதமராக வர வேண்டும் என்று அவர் பேசினார். பின்னர் தெலுங்கில் பேசிய அவர், இந்த நாடு முன்னேற வேண்டுமென்றால் 4 வார்த்தைகளை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள் வேண்டும். அதாவது ஏழைகள், விவசாயிகள், பெண்கள், இளைஞர்கள் ஆகிய இந்த 4 வார்த்தைகளுக்கு நல்ல பணி செய்தால் நாட்டில் சாதி மத பேதமின்றி அனைத்து மக்களுக்கும் நல்லது நடக்கும். நாடு முன்னேற வேண்டுமென்றால் ஊழலற்ற தலைமை வேண்டும். அது பிரதமர் மோடியால் மட்டுமே கொடுக்க முடியும். அதேபோன்று 2047க்குள் நமது நாடு அமெரிக்கா, ஜப்பான், கொரியா போன்ற நல்ல முன்னேறிய நாடுகளைப் போன்று இருக்க வேண்டுமென்றால் மோடியை ஆதரிக்க வேண்டும். அதேபோன்று நமது நாட்டு இளைஞர்கள் அதிக சம்பளத்திற்காக வெளிநாடுகளுக்கு பணிக்கு செல்கின்றார்கள். அந்த சம்பளம் நமது நாட்டிலேயே கிடைக்க பிரதமரை ஆதரிக்க வேண்டும் என்று நிர்மலா சீதாராமன் பேசினார். செய்தியாளர் செல்வமுடன் இராமச்சந்திரன்.